வணக்கம். தலைவன் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வரவில்லை. இன்று வரவா என்று கேட்கிறான். அதற்கு தோழி, கேட்டுக்கொண்டே இருக்காதே, வந்து விடு. நேற்று வந்திருந்தால் நிச்சயம் எங்களுக்கு அந்த ஓசை கேட்டிருக்கும். ஊரே உறங்கினாலும் நானும் தலைவியும் உறங்க மாட்டோம். எங்கள் இல்லத்துக்கு அருகே இருக்கும் மரத்திலிருந்து மயிலின் காலடி போன்ற அமைப்பில் இருக்கும் இலைகளுடைய மரத்தின் அழகிய நீல நிற நொச்சிப்பூக்கள் உதிரும் சத்தம் கூட எங்களுக்கு துல்லியமாக கேட்கும்படி விழித்திருப்போம் என்று தெளிவாக சொல்லுகிறாள். இந்த பதிலில் எவ்வளவு ஆர்வம், எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு, என்ன ஒரு கூர்மையான உள்ளுணர்வு. பூ உதிர்வது கூட எங்களுக்கு கேட்கும்படியாக விழித்திருந்தோம் என்பது கற்பனையின் உச்சம். பாடல்: கொன்னூர் துஞ்சினும் யாம் துஞ்சலமே, மணிமருள் பூவின் பாடு நனி கேட்டே. பொருள்: பெருமை மிக்க ஊர் உறங்கினாலும் நாங்கள் உறங்க மாட்டோம், நீல மணி போன்ற பூக்கள் உதிரும் சத்தம் கேட்டு. முழு பாடல் டிஸ்கிரிப்ஷனில். நன்றி, வணக்கம்.